Friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கிச்சனில் நமக்கு கஷ்டமாக இருக்க வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டருக்கு நம்ம மாவெல்லாம் வலிச்சதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். அதுக்கு கிரைண்டரை ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக கழுவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் ஒரு பாட்டில் கழுவுற ப்ரெஷ் ஏதாவது தனியாக வச்சுக்கோங்க. இதை லைட்டாக நம்ம அந்த ஓரங்கள்ல அப்புறம் கல் மேலே வச்சாலே போதும், நம்ம தேய்க்கக்கூட அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியாக ஸ்மூத்தாக க்ளீன் ஆயிரும் நமக்கு. அப்புறம் வந்து நம்ம உடனே எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கல்லோட பேக் சைடெலாம் நமக்கு கழுவுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே வச்சா போதும், சூப்பராக நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள், நமக்கு ரொம்ப ரொம்ப வேலை ஈஸியாக முடியும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மளிகை ஜாமான்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஆர்கனைசர் கடையில் தனியாக நம்ம வாங்க தேவையில்ல. நம்ம நார்மலாக வீட்டுக்கு தேன் அப்புறம் லைன்டேட் சிரப்லாம் வாங்குகிற டைமில் இது ஒரே சைஸ் அளவாக நம்ம வாங்கிக்கலாம். ஜாம் பாட்டில் அது மாதிரிலாம் வேஸ்ட்டாக தூர போடாமல் க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா இதை மாதிரி நம்ம கடுகு, சீரகம், மிளகெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு நம்ம பாட்டில் இருக்கிறதுனால நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாலாடைகள்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம நெய் வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். ஆல்ரெடி எப்படி பாலாடையிலேருந்து நெய் தயாரிக்கிறது அங்கே வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பால் காய்ச்சி ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா திக்காக பாலாடை கிடைக்கும். அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரொம்ப ஈஸியாக நம்மளால் செய்ய முடியும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 10 டேஸ்க்கு வந்து கெட்டு போகாமல் அதனுடைய கலர்லாம் சேஞ்ச் ஆகாமல் ஸ்மெல் வராமல் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டோட ஒரு ஸ்பூன் உப்பும் ஆயிலும் சேர்த்து நல்லா அரைச்சி இதை அப்படியே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா 10 டேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோதுமை, அரிசி அதிலெல்லாம் படைக்க தெரியலன்னா நமக்கு டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். கோதுமை அரிசி என்னதுனாலும் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது பாத்திரம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வாஷ் பண்ணோம் அப்படின்னா மேலேயே நமக்கு தூசிலாம் மதந்துடும். அதை ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு 1 hour ஊறினதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம நல்லா கைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் மண் எதுவும் இருந்தாலும் நமக்கு கரைஞ்சி தூசி எல்லாமே கரைஞ்சி நல்லா வந்துடும். 2-3 தண்ணி வச்சு நம்ம அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப க்ளீனாக நமக்கு வந்து கோதுமை அரிசி எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து நமக்கு ப்ரெட் அதிகமாக இருக்கும்போது எக்ஸ்பைரி டேட் நெருங்கும் போது அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு தூர போட வேண்டாம். அதை வந்து தோசைக்கல்லில் வச்சு லைட்டாக நம்ம சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அதை அப்படியே பிச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதை நம்ம திரித்து வச்சிட்டோம்னா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிரும். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் நம்ம கட்லெட் செய்கிறதுக்கோ வேறு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நமக்கு இருக்க ரொம்ப பிரச்சனைன்னா குக்கரில் வந்து நமக்கு விசில் வரும்போது சம்டைம்ஸ் அதுலேருந்து தண்ணி எல்லாமே வரும். ஸோ பக்கத்தில் உள்ள பாத்திரம், ஸ்டவ் எல்லாமே நமக்கு தண்ணி ஆயிரும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அவசரமாக வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை மாதிரி வர டைமில் ஒரு வேஸ்ட்டு கிளாத் எடுத்து இந்த மாதிரி நல்லா சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அதிலே தண்ணி இருந்துக்கிடும். தண்ணியெல்லாம் அந்த கிளாத்து உறிஞ்சிக்கிடும். நமக்கு வெளியில் சிந்தாது. நமக்கு ரொம்ப க்ளீனாகவும் நம்ம வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இட்லி பாத்திரத்தெல்லாம் கீழே வந்து படிஞ்சிருக்கும், உப்புலாம் படிஞ்சிருக்கும். அதுக்கு காரணம் நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி தான். ஸோ இட்லி குக்கரில் நம்ம வைக்கும்போது ஆரோ வாட்டரோ ஆற்று தண்ணியோ வச்சு நம்ம சுட்டோன்னா இட்லியும் சூப்பராக வரும், பாத்திரமும் பளபளன்னு மின்னும்.